வணக்கம், இது அமெரிக்காவிலேருந்து முருகன். பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக நாமாவளி, அதோடைய உரையை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொருள் என்னன்னு, நாமாவளி அப்படின்னா நாம ஆவலி அப்படின்னு அர்த்தம். நாமம்னா பேர், உங்களுக்கு தெரியும். ஆவலினா வரிசை. நம்ம தீபாவளி தீபங்களின் வரிசை அப்படின்னு சொல்கிறது மாதிரி நாமாவளி அப்படின்னா பேர்கள். முருகனுடைய பேர் ஒன்றுன்னா குகனே, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா அப்படின்னு முருகனுடைய பேர்கள் எல்லாத்தையும் போஜா வாஜான்னு எல்லாத்தையும் வந்து வரிசைப்படுத்தி பாடியிருக்கிறார் இல்லையா? அதனால் இதுக்கு பேர் நாமாவளின்னு பேர். இதில் முதல் வரி ஹரஹர சிவ சிவ சண்முகநாதா. அப்போ அரணே, அரசனே. அரண் அப்படின்னா வந்து தீமைகளை அழிப்பவன் அப்படின்னு அர்த்தம். சிவ சிவ சிவன் சொல்கிறோம்ல, சிவனே சிவனே அப்படின்னா சிவன் அப்படின்னா மங்களம், நன்மையை கொடுக்கறதுனால சிவன், நன்மையை செய்வதனால சிவத்தை கொடுக்கறதுனால அவர் பேர் சிவன். அது மாதிரி வந்து அரண் அப்படின்னா தீமைகளை அழிப்பவன், அதனால் தீமைகளை அழிக்கும் சண்முகநாதனே அப்படின்னு முருகனை ஆறுமுகத்தில் இருக்கிற தலைவனே அப்படிங்கிறது முதல் வரியோட அர்த்தம். ரெண்டாவது வரி ஹரஹர சிவ சிவ வெண்முகநாதா அப்படின்னா என் முகநாதா அப்படின்னு எடுத்துக்கலாம். என்னுடைய முதல்வையான, என்னுடைய முழு முதல் கடவுளே நீ தான் அப்படின்னு. முகம் அப்படிங்கிறதுக்கு வந்து பல பொருட்கள் இருக்கலாம். என்னுடைய இடத்துல, அதாவது மனக்குகையில், என் இடத்தில், என மனசுக்குள்ளே இருக்கிற தலைவனே, இப்போ எனக்குன்னு இருக்கிற கடவுளே அப்படின்னு எடுத்துக்கலாம். நான் வாழ்கிறதுக்கு காரணமாக இருக்கிற தலைவனே, நான் வந்து பிறந்து இன்னொரு இந்த பிறவியில் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறேனோ அதை எல்லாத்தையும் வந்து உன்னுடைய அருளால் சாதிக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ நான் பிறந்ததின் நோக்கமே நீ தான். நான் ஒரு தியானம் பண்ணுறேன் அப்படின்னா அந்த தியானத்தின் பொருளும் நீ தான் அப்படின்னு இதை எல்லாத்தையும் சேர்த்து கலவையாக வந்து எல்லாமே நீ தான்ப்பா முருகா அப்படின்னு சிவ சிவ வெண்முகநாதனே, இப்போ என்னுடைய வினையெல்லாம் அழிச்சிரு அப்படின்னு ஆரம்பம் கடைசி முதல் எல்லாத்துக்கும் நீ தான் முதன்மையான தலைவன். அடுத்து ஹரிஹர சிவ சிவ பரம விலாசா. இது வந்து அளவில்லாத திருவிளையாடல்கள் செய்பவர் வந்து முருகன். விலாசம் அப்படின்னா அழகு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. திருவிளையாடல் செய்கிறவனும் எடுத்துக்கலாம். பரம்பொருளே, மேலான பரம்பொருளே, அந்த மாதிரி வந்து செய்கிற முருகனே. ஹரஹர சிவ சிவ அபய குகேசா. அபயம்னா தஞ்சம், உங்களுக்கு தெரியும். அதாவது காப்பாற்று அப்படின்னு விழுந்த உயிர்கள் எல்லாத்துக்கும் அடைக்கலம் அளித்து காக்கிற மனக்குகையில், ஆன்மாக்களையும் இருதய குகையில், நம்மளோட இருதயங்கள் எல்லாத்துலேயும் இருக்கிற கடவுளே ஈசனே. அருணகிரி பரவு அருள் நெறிநாதா அப்படின்னா அருணகிரிநாதர் வந்து அருள்நிதிநாதா, நீ அவருடைய அருளுக்கு பாத்தியமான அவருக்கு அருள் செய்த அருணகிரிநாதருக்கு அருளிய முருகனே. தர்ம உருவர் புகழ் சதபத பாதா. தர்மம்னா அறம், நல்லது செய்கிற நல்லதை அறத்தின் வடிவான நல்லவர்களெல்லாம் புகழ்கின்ற. சத தலை அப்படின்னா சதம்னா 1000, தலை அப்படின்னா 1000 இதழ் தாமரை. 1000 ஒரு தாமரை வந்து 1000 இதழ்கள் இருந்தால் அது எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு மென்மையான பாதம் படைத்த கடவுளே முருகனே அப்படின்னு அவனை கூப்பிட்றாங்க முருகனை. அரி பிரம்மாதிகள் தொழு வடிவேலா. திருமால் பிரம்மர் பிரம்மன் எல்லாரும் சேர்ந்து முருகா எங்களை காப்பாற்று, அசுரர்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு எங்களை காப்பாற்றுன்னு சொல்லி காலில் விழுந்தாங்கல்ல, அதனால் அவங்களெல்லாம் தொழும் வடிவேலா. திருவடி நாரவர் உளம் புரை சீலா. ஏற்கனவே வந்து திருவடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல முன்னாடி 2 பாடலுக்கு முன்னாடி, 1000 மலர் உள்ள ஒரு தாமரை மாதிரி, அந்த தாமரை மலர் மாதிரி இருக்கிற அடியில் நாரவர் அப்படின்னா அன்புடையார்னு அர்த்தம். நல்லவங்க மனசில் கட்டாயமாக முருகன் இருப்பாராம். அதனால் நம்ம முருகனை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னம்னா அதிலே பதில் சொல்லிட்டாரு பாம்பன் சுவாமிகள். நம்ம நல்லவனாக இருந்தால் முருகன் தானாக வந்து நம்ம உள்ளத்தில் உட்காந்துக்குவானாம். அடுத்த லைன் வந்து என் இனிய குரு நிதம் என்னும் மதி ஈசா. இப்போ பாம்பன் சுவாமிகளுடைய குரு வந்து பூரணர். அவருடைய குரு வந்து டெய்லி வந்து முருகனை கும்பிட்டுட்டு இருப்பாராம். அதனால் என்னுடைய குருநாதரை கும்பிட்ட ஈசா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம வந்து பாம்பன் சுவாமிகள் எழுதின பாட்டை தானே நம்ம படிச்சுட்டு இருக்கோம். நமக்கு குருன்னு யாருமே இல்லை அப்படின்னா பாம்பன் சுவாமிகளோ அருணகிரிநாதரோ அவரவே நம்ம குருன்னு நினச்சிக்கிட்டு, ஆமாப்பா எங்கள் குருவும் கும்பிட்ட முருகன் நாங்களும் கும்பிட்றோம்ப்பான்னு சொல்லிக்க வேண்டியதான் அந்த பாட்டில். சனன வெய்து அற அழி தரு பரமேசா அப்படின்னா பிறப்பு, வெய்து அப்படின்னா வெம்மை, தகிக்கிற ஹீட்டு, காப்பதற்கு அப்படின்னா நீக்குவதற்காக. என்னுடைய பிறவியை நீக்குவதற்கு எப்படி நீக்கிறது? உன்னுடைய அன்பு, உன்னுடைய அன்பில் உயிர்கள் மேலே வச்ச அன்பில் நீ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு குளிர்ச்சியை கொடுத்து, அன்பு அப்படிங்கிற குளிர்ச்சியை கொடுத்து இந்த வெம்மையை போக்கி, அதாவது பிறவியை போக்கி எங்களை வந்து பிறவா பெருநிலை அடைய வைக்கக்கூடிய இறைவனே உன்னுடைய அருளை எனக்கு கொடுப்பான்னு கேட்குறோம். பாசா பாச பாப விநாசா, பாசா அபாசா அப்படின்னு அதை பிரிக்கணும். அப்போ அதாவது பாசம் அப்படிங்கிறது ஒரு பற்று, நம்மளை பிடிச்சிருக்கிறது. அந்த பற்றை விட்டுட்டு வெளியே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தமிழில் வந்து நிறைய இடங்களுக்கு வந்து ஆ போட்டிங்க அப்படின்னா ஒரு ஆப்போசிட் வரும். எல்லாத்துக்கும் வராது, ஒரு சில இடங்கள்ல. அதாவது நியாயம் அப்படின்னா பக்கத்தில் ஆ போட்டிங்கன்னா அநியாயம், அப்படியே ஆப்போசிட். அது மாதிரி வந்து இங்கே வந்து பாசம் அது இருக்குது. அது பக்கத்தில் ஒரு நல்ல இன்றைக்கி புது வார்த்தை கற்றுக்கிட்டோம் பாருங்கள். அபாச அப்படின்னா ஆனாவை முன்னாடி போட்டால் அபாச அப்படின்னா விருப்பம் இல்லாமல் இருக்கிறவனா. பாப விநாசா, இப்போ உயிர்களின் பாவத்தை அதை நம்ம சேர விடாமல் பிரித்து வாப்பான்னு சொல்லிட்டு நன்மை செய்கிற பாப விநாசான்னு முருகனை கும்பிட்றாங்க. அடுத்து மாசு ஏறாத மானச நடேசா. மானசம்னா நம்ம எண்ணம், மனசு இருக்கிறதுனால தானே மனுஷன் அப்படின்னு சொன்னாங்க. மனதை உடையவன் அதனால் மனிதன். அப்போ மானச அப்படிங்கிறது மாசே ஏறாமல் குற்றமில்லாத மனதை உடையவ இறைவா, அதே மாதிரி எங்களையும் குற்றம் இல்லாமல் வச்சிருப்பா அப்படின்னு கும்பிட்றோம். போஜா வாஜா பூஜகர் நேசா அப்படின்னா, போஜன் அப்படின்னா வந்து இயற்கையிலேயே வந்து இயற்கை நலன்களெல்லாம் இருக்கிறவர். அதாவது வாஜா அப்படின்னா அழுக்கு இல்லாதவன், அதாவது குற்றமற்றவன். நம்ம முன்னாடி படித்தோம்ல அது மாதிரி. அதாவது இயற்கை எல்லாமே, நீயும் இயற்கையும் வேறு வேறு இல்லைப்பா, காடு மலை எல்லாத்துக்கும் நீ தான் கடவுள். இப்போ அழுக்கு இல்லாமல் உன்னை கும்பிட்றவங்க எல்லாத்துக்கும் நல்லது செய்கிறவர். பூசகர் அப்படின்னா பூசிப்பவர்னு அர்த்தம். தேஜா ராஜா தேவ சமாஜா அப்படின்னா, தேஜான்னா தேஜஸ் அப்படின்னா ஒளி, ஒளி வடிவானவனே ராஜா, எல்லாத்துக்கும் நீ தான்ப்பா ராஜா. அது மாதிரி நாட்டுக்கு அரசன் வந்து ராஜா, எங்கள் உள்ளங்கள் ஆன்மாக்கள் எல்லாத்துக்கும் ராஜா நீ தான். தேவ சமாஜா, இப்போ சமாசம் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஆரிய சமாசம் அப்படின்னா சமாசம்னா கூட்டம். அப்போ தேவர்களின் கூட்டத்தை சேர்ந்தவனே தேவசனாதிபதி அப்படின்னு நம்ம கும்பிட்றோம்ல முருகனை, அதை தான் தேவசனாதிபதி. தீஞ்சுவை அருள் திருவார் அமுதே. தீஞ்சுவைனா இனிய சுவை. திருவார் அப்படின்னா நம்ம அந்த இப்போ திருவாளர் அப்படின்னு சொல்கிற மாதிரி திருன்னா தெய்வத்தன்மை. இப்போ அது மாதிரி வந்து தெய்வத்தன்மை நிறைந்த அமுதமே அப்படின்னு கும்பிட்றோம். அடுத்து ஓம் சரவணபவ உருவே அருவே. அதாவது நீ வந்து ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்துக்கே உருவம் நீ தான். அப்புறம் நீ வந்து உருவத்தோடு நாங்கள் உன்னை செலவச்சும் கும்பிட்றோம். உருவம் இல்லாமல் எங்களுடைய மனசுலையும் வெளியும் உருவமே இல்லாமல் நீ எங்களுக்கு அருள் செய்கிற கடவுளாகவும் இருக்கிற, அதனால் உன்னை நாங்கள் தொழுகிறோம். இதுதான் அந்த பாடலோடைய அர்த்தம். உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த மாதிரி நிறைய பதிவுகள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு கீழே வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இல்லை என்ன விதமான பாடல்கள் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு என்ன மாதிரி தகவல்கள் வந்து நீங்கள் என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க, அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் கீழே வந்து பகிருங்க. மீண்டும் தொடருவோம்.